எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள், ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போறோம். அதாவது வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி 2024 ஆண்டு புதன்கிழமை வரக்கூடிய மகாளய அமாவாசை தினத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய கிரகணம். இந்த ஆண்டினுடைய இறுதியான மற்றும் இரண்டாவது சூரிய கிரகணமாக இந்த சூரிய கிரகணம் வருகிறது. பொதுவா சூரிய கிரகணம் அப்படின்னாலே நாம சில முன்னேற்பாடுகளை செய்வோம். பட் இந்த சூரிய கிரகணத்துக்கு நாம எதுவும் செய்ய தேவையில்லை. என்னென்ன முன்னேற்பாடுகள்? கர்ப்பிணி பெண்கள் வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்த வேணாம்னு சொல்லுவோம். கிரகணம் தொடங்கிறதுக்கு முன்னாடியும் முடிஞ்ச வேட்டியும் குளிக்க சொல்லுவோம். இது மாதிரி நிறைய விஷயங்களை நாம செய்ய சொல்லுவோம். பட் ஆனா இந்த முறை அது எதையுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. என்ன காரணம் அப்படின்னா, இந்த கிரகணம் நம்ம இந்தியாவில் தெரியாது. ஸோ தெரியாத இந்த கிரகணத்திற்கு கிரகணத்தினால ஏற்படுற பிரச்சனைன்னு சொல்லிட்டு எந்த முன்னெச்சரிக்கையிலும் நீங்கள் செயல்பட தேவையில்லை. எப்படி நான் அந்த கிரகணம் தெரியாதுன்னு சொல்றேன்? அந்த கிரகணம் ஏற்படுவது இரவு வேளையில், அதாவது அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:14 தொடங்கும் இந்த கிரகணம் மறுநாள் அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 3:17 நிறைவு பெறுகிறது. ஸோ இந்தியாவில் இந்த கிரகணம் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. தெரியாத கிரகணத்திற்கு தோஷம் எதுவும் இல்லை. பட் ஆனா கிரகங்களினுடைய இடம்பெயர்வு, கிரகங்களினுடைய அந்த பார்வை பரிமாற்றங்கள், இவை அத்துணையும் உங்களுக்கு சாதக பாதக பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் அடிப்படையிலே இந்த மகா சக்தி வாய்ந்த கிரகணத்தினால் சிலர் அனுகூலமான பலனை அடைவார்கள். அந்த அனுகூலமான பலனை சிலர் மட்டும் அடையக்கூடிய அந்த நிலையை மாற்றி எல்லாருமே ஐஸ்வர்ய கடாட்சத்தையும் ராஜயோகத்தையும் அடைவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, அதற்கு நாம தாந்திரீகத்தை நாடி சென்றோம். மாந்திரீகத்தின் ஒரு பிரிவு தாந்திரீகம். தாந்திரீகம்னா என்ன? சில வஸ்துக்களை, சில பொருட்களை நம்மளுடைய வீட்டுல வாங்கி வைக்கிறது சில குறிப்பிட்ட நாட்களை. நாம அடிக்கடி நம்மளுடைய சேனல்ல சொல்றதுதான், வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லுவோம். காரணம் என்ன? வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குவது என்பது மகாலட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
சரிங்களா? அதே மாதிரி இந்த கிரகணம் ஏற்படுற அந்த மகாளய அமாவாசை நாள்ல செவ்வாய்க்கிழமையில, சாரி புதன்கிழமையில, அக்டோபர் 2 புதன்கிழமையில நீங்க நான் சொல்ற இந்த 5 பொருட்களை வீட்டில் இருக்கிற பெண்கள் அவசியம் வாங்கி வைக்கணும். ஏன் பெண்களை குறிப்பிட்டு நான் வாங்கி வைக்க சொல்றேன், அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு கேட்டா, பெண்கள் தான் ஒரு வீட்டின் மகாலட்சுமி, அவங்க தான் ஒரு வீட்டின் ஐஸ்வர்யம். ஸோ அவங்க வாங்கி வைக்கும் போது அந்த குடும்பத்துக்கே நல்ல பலன், சேமமான பலனை அது பெற்றுத்தரும். சரிங்க, ஓகே, வாங்கி வைக்கலாம். என்னென்ன பொருட்களை வாங்கலாம்? இது கொஞ்சம் வித்தியாசமான பதிவா இருக்கும். ஏன்னா கிரகணத்தினுடைய அந்த ஒரு நிகழ்வில் நம்மளுடைய அதிர்ஷ்டமும் அடங்கி இருக்கிறது. ஸோ முழுக்க முழுக்க நவகிரகத்தை ஈர்க்கும் விதமாக, வசியம் செய்யும் விதமாக பொருட்களை வாங்கி வைங்கன்னு நான் சொல்றேன். அப்படி பொருட்கள் இருக்கா அப்படின்னா இருக்கு. முதல்ல சொல்றது லவங்கப்பட்டை. நாம உணவுல சேர்த்துற இந்த பட்டை என்று சொல்லக்கூடிய இந்த பொருள். இந்த லவங்கப்பட்டை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாங்க. ஒரு அற்புதமான தாந்திரீக பொருள், பணவசியத்துக்கு பயன்படுற ஒரு பொருள். இந்த லவங்கப்பட்டையை கிரகண நாள் அன்று, மகாளய அமாவாசை அன்று வாங்கி அதை பூஜை அறையில வச்சு கும்பிட்டு நாம சமையல் அறையில வச்சுக்கும் பொழுது உங்கள் வீட்டில் தடைப்பட்ட அத்தனை சுபகாரியமும் நடக்குது. வீட்டுக்கு பணமே வரதில்லைங்க, சம்பாதிக்கிற பணம் எப்படி போகுதுன்னே தெரியல, வீட்டுக்கு வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கு அந்த பண பிரச்சனை தீர்ந்து வீட்டுக்கு செல்வகடாட்சம் பெருகுவதற்கு இந்த லவங்கப்பட்டை உபயோகப்படுத்துவது மிக முக்கியமானது. ஸோ முதல் பொருள் லவங்கப்பட்டை வாங்குங்க. வீட்டுல ஏற்கனவே கொஞ்சம் இருக்குங்க, பரவாயில்ல போய் வாங்குங்க, விலை குறைவு தான், கொஞ்சமா வாங்கி வைங்க, ஒரு சின்ன பாக்கெட் போதும். ஸோ முதல் பொருள் லவங்கப்பட்டை. அடுத்த பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கிராம்பு. சார், இந்த கிராம்பை பத்தி நான் நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த கிராம்பு என்பது ஒரு தாந்திரீக பொருள். நான் முன்னாடி சொன்ன மாதிரி பணவசீகர பொருள். ஒருவருக்கு வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் இருக்குன்னா கொஞ்சமா கிராம்பை எடுத்துட்டு மாலையா கோர்த்து அதை ஹயக்ரீவருக்கு போட்டு கும்பிட்டீங்கன்னா அந்த பிரச்சனை அன்னையோட அடியோட தீரும். இந்த கிராம்பை ஒரு டப்பாவில் ரப்பி கொட்டி வீட்டில் பூஜை அறையில வச்சுட்டீங்க அல்லது சமையல் அறையில வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த இடத்தை சுத்தி பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். இதன் மூலமாக செல்வ கடாட்சம் அதிகரிக்கும்.
இந்த கிராம்பை வந்து வாயில வச்சுட்டு, வாயில ஒரு ஓரமா வச்சுட்டு இந்த கிராம்பை நீங்க தெய்வத்தினுடைய மந்திரத்தை சொல்லி சொல்லி வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த தெய்வம் உங்களுக்கு சீக்கிரமா சித்தி கொடுக்கும். இந்த மாதிரி கிராம்பை பத்தி நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். தாந்திரீகங்களில் மாந்திரீக சாஸ்திரத்துல நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அட்டகர்மங்கள் 8ல இந்த வசியம்ங்கிற வேலையில இந்த கிராம்பு நிறைய விதத்துல பயன்படுது. ஸோ அந்த கிராம்பையும் நீங்கள் அவசியமாக வாங்க வேண்டும். அடுத்தது வெற்றிலை. இந்த வெற்றிலை அப்படிங்கிறது என்ன? வெற்றியை கொடுக்கும் இலை வெற்றிலை. இப்போ ஒரு சுபகாரியம் நடைபெறுகிறது அப்படின்னா வெற்றிலையை வைப்போம். ஏன்னா அந்த சுபகாரியத்துல எந்த தடையும் ஏற்படக்கூடாது, எந்த கலோபரமும் இல்லாமல் அந்த காரியம் சுபிக்ஷமாக நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் நாம வெற்றிலையை வாங்கி வைக்கிறோம். ஸோ நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு வெற்றிலை ஒரு கவுளி அப்படிம்பாங்க, அது வாங்கி வச்சுக்கோங்க. 1 2ன்னு வாங்குறதுக்கு நல்லா ஒரு செட்டா வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. வெற்றிலை நிறைய வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கோங்க. ஒரு 2 வெற்றிலைய பூஜைக்கு வச்சுக்கோங்க. ஸோ வெற்றிலை வாங்குங்கள். வெற்றிலை வந்து வெறுமனே அதை வெற்றிலை மட்டும் வாங்க மாட்டாங்க, அதுல வந்து அந்த வெற்றிலை பாக்கு சேர்த்து வாங்கிக்கோங்க, சரிங்களா? அடுத்து நாம என்ன பொருள் வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மஞ்சக்கொம்பு. ஒரு வீட்டில் லக்ஷ்மி இருக்கிறாள், லக்ஷ்மி வசியமாக வேண்டும் அப்படிங்கிறது அந்த வீட்டில இருக்கிற பெண்கள் எந்த அளவுக்கு மங்களகரமாக இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான். இப்பயே சொல்லிட்டாங்க, ஒரு வீட்டில் இருக்கிற பெண்கள் விரித்த தலையோடு அசுப வார்த்தைகளை பேசிக்கிட்டு சிடுசிடுன்னு இருந்துகிட்டு தன்னுடைய செயலை நிகழ்த்தினார்கள் என்று சொன்னால் அந்த வீட்டில் லக்ஷ்மி வரமாட்டாள். ஸோ ஒரு வீட்டில் லக்ஷ்மி வர வேண்டும், லக்ஷ்மி கடாட்சம் நிறைய வேண்டும் அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கிற பெண்கள் ஐஸ்வர்யமா இருக்கணும். ஒரு பெண்ணினுடைய ஐஸ்வர்யம் அவளுடைய மஞ்சள் குங்குமத்தில் இருக்கிறது. ஸோ அதனால சொல்றேன், இன்னைக்கு வந்து மஞ்சள் தேய்ச்சி யாரும் குளிக்கிறது இல்லைங்க. அதை நான் வந்து தவறுன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா காலம் மாறிடுச்சு. பட் அட்லீஸ்ட் அந்த மஞ்சள் லைட்டா உரசி இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கொஞ்சமா எடுத்து நெத்திலையாவது வச்சுக்கலாமே, சரிங்களா? ஸோ மஞ்சள் கொம்பை நீங்க வாங்கிட்டு வந்து வைங்க இந்த அமாவாசை நாள் அன்னைக்கு. ஸோ அந்த 5 பொருட்களையும் நீங்க முதல்ல இந்த கிரகண நாள் அன்று மாலை அமாவாசை அக்டோபர் 2ஆம் தேதி கிரகணம் வந்து அக்டோபர் 2 இரவு தான் தொடங்குது. நம்ம அப்ப இதை செய்ய போறதில்ல. அக்டோபர் 2 காலையிலேயே அமாவாசை நாள் அன்னைக்கே வாங்கிக்கிட்டு வந்து ஒரு தாம்பூல தட்டுல இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வச்சுட்டு சுவாமிக்கு முன்னாடி வச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றிட்டு கும்பிட்டுட்டு எனக்கு இருக்கிற பிரச்சனை, கஷ்டம், துயரம் எல்லாமே நீங்கி எனக்கு நீ அருள் புரியணும் இறைவா அப்படின்னு அவனிடத்துல மன்றாடி வேண்டிக் கொண்டு அவன்கிட்ட சரணாகதி அடைங்க. இறைவனிடத்தில் அழுது புரண்டு வேண்டி அவன் பாதங்களை பற்றினோம் என்றால் அவன் நிச்சயம் மனம் இறங்குவான். கருணையின் மறு உருவம் தானே கருணாகரான்னு சொல்றோம் இல்லையா? அப்படின்னா என்ன? கருணையின் வடிவானவன். அவன்கிட்ட கதறி மன்றாடி கேளுங்க, அழுது கேளுங்க. நீயே துணைன்னு இந்த 5 பொருட்களை வச்சு கும்பிட்டு 5 பொருட்களை தனித்தனியா வீட்டில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றில பார்க்கணும், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிராம்னா சமையலுக்கு, பட்டனா சமையலுக்கு, மஞ்சள் கொம்பை நான் சொன்ன மாதிரி டெய்லி ஒரு சொரிசு வச்சுட்டு வாங்க. ஸோ இந்த 5 ஐஸ்வர்ய பொருட்களையும் இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு வாங்கி வைப்பதின் மூலமாக ஏற்படும் கிரகணத்தினால் உண்டாகும் கிரக மாற்றங்கள் உங்களை எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தாது. அது ஐஸ்வர்யத்தை தான் ஏற்படுத்தும் வகையில் இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கிற பல்வேறுபட்ட பிரச்சனைகள், தோஷ பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு ஐஸ்வர்யம் ஏற்படும்ங்கிறதுல ஐயமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்பரே. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.